கோடி கோடி நன்மைகளை தேடி தேடி தரும், வேண்டியது வேண்டியபடியே தரக்கூடிய சோடசக்கலை முகூர்த்த நேரம். மகா சிவராத்திரியை ஒட்டி வரக்கூடிய தெய்வீகமான அமாவாசை, அதுவும் 7 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து சுக்கிர நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இணைந்து வரக்கூடிய சத்தியமாய் லட்சுமி குபேர தெய்வீக ஆகர்ஷணம் ஏற்படக்கூடிய சோடசக்கலை. உங்க பண வேண்டுதல் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. இந்த சோடசக்கலையை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் அற்புதம் ஏற்பட்டே தீரும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மகா சிவராத்திரி பூஜை பிஸியில இருக்கோம், பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அன்பர்கள் சோடசக்கலையை பற்றி பதிவு செய்யுங்க குருஜின்னு கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பதிவோடு மகா சிவராத்திரி ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது நம்மளோட குபேர பீடத்துல முதல் முறையாக மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி சிறப்பாக நடக்கும். பார்க்குறவங்க கையோட தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. சிறப்பு பூஜை செய்து சங்கல்பம் செய்து பிரசாதத்தை அனுப்பி வைக்கின்றேன். வாழ்க. மாசி 15 வியாழக்கிழமை அமாவாசை தொடங்குது. அதாவது சரியாக காலை வியாழக்கிழமை காலை 9:02க்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை காலை 7:17க்கு அமாவாசை நிறைவேறுகிறது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா வரும் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சரியாக காலை 5:17 இருந்து 7:17 வரைக்கும் வருகிறது. அது மட்டுமல்ல, 7 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேர சோடசக்கலை. இந்த கிரக அமைப்பு மீண்டும் எப்பங்க குருஜி வரும்? 144 ஆண்டுக்கு பிறகு வரும். நம்ம இருப்போமா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஆனா இப்ப இருக்கிறோம், இப்ப வேண்ட முடியும், வேண்டியதையும் பெற முடியும். இந்த நாள்ல நான் ஒரு சூட்சமமான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் செய்ய இருக்கின்றேன். உங்களுக்காகவும் செய்யறேன். நீங்க வீட்டுல செய்யறதா இப்ப பதிவு செய்யறேன். ஸோ வரும் வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:17 4:17க்குள்ள, முக்கியமா பெண்கள் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு மஞ்சள் முகத்துக்கு தேய்ச்சிட்டு அதற்கு அப்புறம் பூஜையில உட்காருங்க. ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சுட்டு பூஜைக்கு உட்காருங்க. உட்கார்ந்துட்டு ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு, முந்தின நாள் மாலையே வாங்கி வச்சுக்கோங்க. தட்டு நிறைய கல்லுப்பு பரப்பி சென்ட்ரல் ஒரு அகல் விளக்கு. உங்களுக்கு என்ன பணம் வேண்டும், என்ன பண வேண்டுதல் உங்களுக்கு வேண்டும், அந்த பண வேண்டுதல்களை எல்லாமே நீங்க ஒரு பிரியாணி இலையில எழுதி அதை அந்த உப்பு விளக்கு கட்ட வச்சிடணும். அதற்கப்புறம் பச்சரிசி ஒரு கையளவு எடுத்து அதுல மஞ்சளை கலந்து அச்சரை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்குள்ள ஒரு 7 காசு, 7 கிரகங்களை மனதில் நினைச்சிட்டு 7 காசை அந்த அரிசியில கலந்துக்கணும். கலந்துட்டு நீங்க சொல்ல வேண்டிய தெய்வீக வசிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இந்த மந்திரத்தை என்ன பண வேண்டுதல், 10,000 வேணும், 50,000 வேணும், 1 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், அந்த தொகை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டே ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். எத்தனை முறைங்க குருஜி சொல்லணும்? 108 முறை, 1008 முறைன்னு கணக்குல சொல்லுங்க. 2 மணி நேரம் முடிஞ்சா சொல்லுங்க, அல்லது 108 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணிகளை அந்த தீபத்துல எரிச்சு ஜோதியாக தெரியக்கூடிய ஜோதி லட்சுமின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி கிட்ட அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு அதற்கு அப்புறம் நீங்க அந்த 7, அதாவது இந்த ஓம் ரிங் வசி வசி சொல்லும் போதே நீங்க என்ன பண்ணணும்னா அந்த பச்சரிசியை எடுத்து ஒரு பாத்திரத்துல அச்சதையாக எடுத்து வைக்கணும். அது லட்சுமிக்கு பூஜை செய்யறதுக்கான ஐதீகம். அதுல கடைசியா 7 காசை எடுத்து வச்சுட்டு அந்த 7 காசை பிரார்த்தனை பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு அடுத்தது எப்ப போறீங்களோ அப்ப கொண்டு போய் உண்டியல்ல போட்டணும். 7 கிரகதோஷங்களும் எனக்கு சரியாகணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் எல்லாம் சரியாகணும், இந்த பண வேண்டுதல் எனக்கு கிடைச்சிடணும்ட்டு பூஜையில வச்சிருந்த அச்சதை அரிசியை எடுத்து கடைசியா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்க மேல கொஞ்சம் தூவிக்கங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலெல்லாம் தூவி இனி நமக்கு எல்லாமே செல்வ செழிப்போட சிறப்பாக அமைன்னு பிரார்த்தியுங்கள், வாழ்த்துங்கள். அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை காலையில இந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் செய்யுங்க. பெஸ்ட்டு லட்டு செய்யுங்க, அல்லது பாசிப்பயிறு பாயாசம் செஞ்சு மறுபடியும் சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இது முடிஞ்சதுக்கப்புறம் மாலைக்குள்ள ஒரு சிறு தங்கத்தை வாங்குங்கள். இதை வாங்குவது சிறப்பு தெய்வீக அதிர்வலையை ஏற்படுத்தி தரும். நம்மளோட குபேர பீடத்துல இந்த அமாவாசைக்கு 7 கிரகங்கள் ஒன்றிணையக்கூடிய இடத்துல தங்க காசை வச்சு பூஜை செய்து பிரசாதமாக தர இருக்கின்றோம். தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக ஒரு சிறு துளியளவு தங்கத்தை பூஜையில வச்சு உங்களுக்கு அனுப்புகிறோம். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கேட்கக்கூடிய தொலைபேசிகளில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரிஜினல் கோல்டு தான் இது. இதை வந்து நம்ம வாங்கி பூஜையில வச்சு உங்களுக்கு தர இருக்கின்றோம். ஸோ தங்கத்தோட விலையோடு சேர்ந்து சங்கல்பத்திற்கு ஒரு சிறு காணிக்கையும் சேர்த்து இதை உங்களுக்காக அனுப்பிவிட இருக்கின்றோம். ஸோ தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு இந்த பிரார்த்தனைகளில் கலந்து கொள்ளலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான சோடசக்கலை சுக்கரவார பிரம்ம முகூர்த்த 7 கிரக சோடசக்கலை உங்களுக்கு வேண்டியது வேண்டியபடியே தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க. தொடர்ந்து தெய்வீகத்தின் அருளை புரிந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சோதனைகளை தாண்டி சாதனை புரிவதற்கு செல்வ செழிப்பான சொர்ண வாழ்வை அமைத்து தரக்கூடிய கல்பத்தரு பயிற்சியை நடத்துவதற்காக மார்ச் 2ஆம் தேதி விழுப்புரம் வர இருக்கின்றேன். ஸோ விழுப்புரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க, திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க, ஆத்தூரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் விருதாச்சலத்தில் இருக்கிறவங்க, கடலூரில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து விழுப்புரத்தில் நடைபெறக்கூடிய அற்புதமான இந்த கல்பத்தரு பயிற்சியில் கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புண்ணியம் செஞ்சால் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். உங்களை அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதே நிகழ்வு மார்ச் 9ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 30ஆம் தேதி மலேசியாவில் உள்ள ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் பேரையும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தெய்வீகமான பதிவோடு உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். எல்லாம் வல்ல குபேரர் உங்களுடன் துணையாக இருக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.